எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய், எங்களில் இருக்கிற தீமையை அகற்றும்படியாய், எங்களில் இருக்கிற நீர் விரும்பாதவைகளை அகற்றும்படியாய், தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை, தேவனுடைய ஒரு அசைவாடுதல், தேவ ஆவியானுடைய வல்லமையான ஒரு கிரியை எங்கள் வாழ்க்கையில் உண்டாக செய்யும் அப்பா, எங்கள் வாழ்வில் உண்டாக செய்யும் அப்பா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் இதயம் திறந்து இயேசுவின் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தவானாய் மாற்றும், என் வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தும், என் சிந்தையை பரிசுத்தப்படுத்தும், என் பார்வையை பரிசுத்தப்படுத்தும் அப்பா, என் கிரியையை பரிசுத்தப்படுத்தும் அப்பா, என் கால்களின் நடக்கையை பரிசுத்தப்படுத்தும் அப்பா, என் இதயத்தின் நோக்கத்தை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ள, சாட்சியாய் வாழும்படி, ஆமென், உம்மை விட்டு விலகாமல் சத்திய வசனத்திலே உறுதிப்படும்படியாய், வேத வசன வாசிப்பிலும் ஜெபத்திலும் தரித்திருக்கும்படியாய், ஆவியோடு உண்மையோடு உம்மை ஆராதிக்கும்படியாய், உபதேச சட்டத்திற்கு நான் கீழ்ப்படியும்படியாய், கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாய் வாழும்படியாய், என் ஆவியில் ஆத்மாவில் உண்டான அசுசிகள் நீங்கி என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ அபிஷேகம் பெறாதவர்கள் கேளுங்கள், என்னை அபிஷேகியும் நாதா. ஓ ரபா சாந்தாலபா கமலபா ரியாதாரபா ஷாலபா லபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, உம் வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்குள் அனுப்பு. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள் கடந்து வாரும். நீர் வல்லமையா இறங்கு. நிரப்பப்படாத பாத்திரங்களை எப்பொழுது நிரப்பு ஜீசஸ். ஓ ரபா கபலபா சாந்தாலபா கபலபா ஓ ரபா பாபா பாபா ஷாலபா துரந்தலா. பரிசுத்தத்துக்கு ஏதுவல்லாத காரியங்களை ஒவ்வொரு ஜீவிதங்களை விட்டு மாற்றுமையா, மாற்றுமையா. ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Lord. Oh glory. அலபா சந்துரமானமாசி. ஆமென். வலது கரத்தை நெஞ்சிலே வைத்துக்கொண்டு, வலது கரத்தை நெஞ்சிலே வைத்துக்கொண்டு பரலோகத்தின் பரிசுத்த சிங்காசனத்துக்கு நேராய் தலைகளை உயர்த்தி மகா பரிசுத்தராய் வீற்றிருக்கிற மகத்துவம் உள்ள தேவாதி தேவனை நோக்கி பாருங்கள். அந்த பரிசுத்தமுள்ள தெய்வம் நம்மோடு வாசம் பண்ண விரும்புகிறார். நாம் அவரோடு நித்தியமாய் வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்பி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். என் இரத்தத்தால், என் ஆவியால், என் வசனத்தால் நான் உன்னை சுத்திகரிப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். சகோதரா சகோதரி, அப்படியே இதயம் அர்ப்பணிப்போடு, முழு அர்ப்பணிப்போடு அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை தெரிந்து கொண்ட தெய்வமே, அந்த தெரிந்து கொண்டதற்கு நேராக என்னை நடத்தும் அப்பா. எக்காலம் தொனிக்கும் பொழுது ஒரு இமைப்பொழுதில் நான் எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய வானத்தில் உம் பக்கத்தில் வந்து நிற்க வேண்டும் ராஜா, நிற்க வேண்டும் ராஜா. அதற்குப்படுத்தும் நாதா, ஆயத்தப்படுத்தும் நாதா. ஓ ஜீசஸ், இந்த உலகம் என்னை வஞ்சிக்காதபடி, பிசாசு என்னை வஞ்சிக்காதபடி, என் சொந்த மாம்சம் என்னை கரைப்படுத்தி விடாதபடி அப்பா பரிசுத்தமாக்கும் ஐயா, கெட்ட சிந்தைகள், கெட்ட பார்வைகள், கெட்ட நோக்கங்கள் எதுவும் வேண்டாம் அப்பா. ஓ ஜீசஸ், சுத்திகரியும், சுத்திகரியும், இச்சைகள் அற சுத்திகரியும், கழுவும். ஓ குளோரி, ஹல்லேலூயா ஜீசஸ். அன்பின் பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் மனம் திறந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கிருபையாய் கேட்டருளும். பரிசுத்தவான்கள் நாங்கள் தான், எங்களை நீர் அதற்காக தெரிந்து கொண்டீர். ஆமென். நாங்கள் இந்த கடைசி கால நிகழ்வுகளில் உம்மோடு நின்று அனுபவிக்க போகிற மேன்மை மகிமையுமான காரியங்களை சிலதை தியானித்தோம். எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது, உள்ளத்துக்குள் எவ்வளவு பூரிப்பா இருக்கிறது. இந்த மகாபெரிய பாக்கியங்களுக்காக எங்களை தெரிந்து கொண்டு அழைத்த தெய்வமே, உம்முடைய தெரிந்து கொள்ளுதலையும் கிருபையும் நினைக்கும் பொழுது பரிசுத்த பாதங்களில் விழுந்து எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதங்களை முத்தம் பண்ணுகிறோம் ஐயா. எங்களை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, பரிசுத்தமாக்கும். இந்த சபையை பரிசுத்தமாக்கும், வந்திருக்கிற ஒவ்வொருவரை பரிசுத்தமாக்கும். எங்களை பரிசுத்தமாக்கி உமக்காக ஜொலிக்க செய்யும். உம்முடைய வருகையில் உம்மோடு நிற்க கிருபை செய்யும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
Praise the Lord. பரிசுத்த பிதாவே, நல்ல தெய்வமே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கின்றோம், வாழ்த்துறோம். பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதிக்க ஆண்டவர் எல்லா தம்முடைய பிள்ளைகளுக்கும் கிருபை அளித்தமைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கன்வென்ஷன் கூட்டத்தின் மூன்றாம் நாள் இரவிலே ஆண்டவரை திட்டமும் தெளிவுமாய் கர்த்தர் தம்முடைய தாசன் மூலமாய் தேவ செய்தியை கொடுத்தீரப்பா. பரிசுத்தவான்கள் யார் என்பதும் பரிசுத்தவான்களுடைய அல்லேலூயா நிலைமைகளை குறித்தும் கேள்விப்பட்டோம் ஆண்டவரே. நாங்கள் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லாரும் கர்த்தருக்கு தங்களை முற்றுமாய் அர்ப்பணித்து தேவனுடைய வசனத்தின்படி ஜீவிக்க வாழ கிருபை செய்யும் ஆண்டவரே. கேட்ட சத்தியத்தை விட்டு கர்த்தாவே, ஆமேன், வெளி உலகிலே கர்த்தாவே சிந்தைகள் சிதறடிக்கப்பட்டு ஆண்டவரே உலகத்தையும் மாமிசத்தையும் பிசாசுக்கும் இடம் கொடுத்து வாழாதபடி இயேசுவுக்கு முழுமையாய் தங்களை அர்ப்பணித்து இயேசுவுக்காக ஒரு பரிசுத்தவானாய் வாழ்வதற்கு எல்லா தம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை அருளும் ஆண்டவரே. கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பங்கு உடைய மக்களாய் வாழ்வதற்கு கிருபை கொடும் ஐயா. அந்த கிறிஸ்துவை குறித்தோ இந்த உலகத்தை குறித்தோ கலங்காமல் எப்படியாகிலும் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ள பரிசுத்தவனாய் எல்லா தேவ பிள்ளைகளையும் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதற்கென்று தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள உமக்காக வாழ ஜீவிக்க கர்த்தர் கிருபை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதியும். கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுகிற நம்முடைய மகனை ஆண்டவரே பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தேவன் நம்முடைய மகனை பயன்படுத்தும். கர்த்தாவே ஆசீர்வதியும் ஆண்டவரே. கூடி வந்ததான எல்லா தம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வாதத்தோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் வீடுகளுக்கு கடந்து செல்ல உதவி செய்யும். கர்த்தர் அந்த ஊழியத்தை ஆசீர்வதியும், ஊழியம் செய்கிற நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஊழியத்தில் பயன்பட உதவி செய்யும், ஐக்கியங்கள் எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தை ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தர் ரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய ஐக்கிய காவலும் வசனம் கேட்ட எல்லாவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.